சாம்பிராணி தெரியும் சார். என்னங்க இது சாம்பிராணியை பற்றி பேசுறீங்களா அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. சாம்பிராணியை வீட்டில் போடுவோம், ஒரு புகை காட்டுவோம், இதுதான் எனக்கும் தெரியும் உங்களுக்கும் தெரியும். சாம்பிராணியில் ஒரு தைலம் இருக்காம். இது யாராவது நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? நானே இன்னைக்கு தான் நான் உங்கள் மூலியமாக நான் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறேன். இதோ டாக்டர் சந்திக்க வந்திருக்கோம். இப்போது சாம்பிராணி அப்படின்றத நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் மேம். சாம்பிராணி புகை காமிக்கிறது அதுதான் தெரியும். சாம்பிராணியில தைலம் அது என்ன மேம், அது ஸ்பெஷல் சொல்லுங்க.
ஸோ ஸ்பெஷலாக சாம்பிராணி தைலம் அப்படின்னு சொல்றது இந்த நெகட்டிவ் எனர்ஜி நம்ம வீட்டில இருந்து போகணும்.
ம்.
திருஷ்டியா இருக்கட்டும், மாலை நேரங்கள் எல்லாம் வந்து பார்த்தோம்னா வெளில போகாதீங்க குழந்தைகளுக்கு நம்ம சொல்லுவோம்.
ஆமா.
ஸோ கெட்டது காத்து கருப்பு அதெல்லாம் சொல்றாங்க. ஸோ அந்த மாதிரி நெகட்டிவ் வந்து வரக்கூடாது அப்படின்னா நமக்கு சாம்பிராணி ரொம்ப முக்கியமானது. முக்கியமா தோல் நோய்களுக்கும் கப நோய்களை விரட்டுவதற்கும் சாம்பிராணி முக்கியமானது.
ம். ம்.
என்னன்னா இப்ப இந்த புகை வீடெல்லாம் நம்ம போடுறோம், இருமிக்கிட்டே இருப்பாங்க, ஐயோ வீசிங் வந்துடும், அதெல்லாம் போடாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா.
ஸோ அதற்கு இந்த தைலம் சாம்பிராணி வந்து கபத்தை வெளியேற்றக்கூடியது. அப்போ இந்த தைலம் நம்ம எப்படி ரெடி பண்ணலாம், வீட்டில் எப்படி சிம்பிளா ரெடி பண்ணலாம், நாங்கள் எப்படி ரெடி பண்றோம், ரெண்டு மெத்தடும் நான் இப்போ சொல்றேன் உங்களுக்கு.
ம். ம். ம்.
இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், இந்த சாம்பிராணி தைலம் ஒரு நல்ல ஒரு காட்டன் கிளாத்ல மஞ்சள் துணியில தடவிட்டு இதற்குள்ள அந்த வ பண வசியத்துக்குன்னு சில மூலிகை சொல்லுவாங்க.
ம். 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 எல்லாருக்கும் வணக்கம். நான் எங்கே இருக்கேன்? சென்னை ஆதம்பாக்கம் தீக்ஷாலயம் சித்தா ஹெல்த் கேர்லேருந்து பேசிகிட்ருக்கேன். நிறைய விஷயங்கள் நம்ம பேசிகிட்டே வரோம். ஒரு ஒரு வீடியோலேயும் ஒரு ஒரு விஷயத்த நீங்கள் நிறைய தெரிஞ்சிருக்கீங்க. நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, நிறைய பேர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு மேம் டாக்டரை போய் பார்த்துட்டு வந்திருக்கீங்க, நிறைய பேர் க்யூர் ஆகிட்டீங்க, ஃபோன் பண்ணி வர சொல்கிறீங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது இல்லாமல் அவங்க நிறைய ஆன்மீகத்தை பற்றி வேற நிறைய விஷயம் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த கோவிலுக்கு போனால் இது சரியாயிடும், இந்த கோயிலுக்கு போனால் இந்த தெய்வத்தை கும்பிட்டா இது சரியாயிடும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நீங்கள் டாக்டர் சொல்லி நிறைய விஷயம் தெரிஞ்சிருப்பீங்க. அதாவது நிறைய டாக்டர் வந்து ஆன்மீகம் சொல்லுவாங்களான்னு எனக்கு தெரியல, நிறைய மருத்துவம் சொல்லுவாங்க. பட் அதில் வந்து ஒரு ஒரு பேஷண்ட்டுக்காகவும் அவங்க வந்து ஒரு ரூபாய் எடுத்து காசு வச்சு முடிஞ்சு சாமி கிட்ட வச்சு அதுக்கப்புறம் அந்த ட்ரீட்மெண்ட் பண்ணி அதை சரியானதுக்கப்புறமா அந்த முடிஞ்ச காசை வந்து உண்டியலில் போடுறாங்களாம். அது எவ்வளோ பெரிய விஷயம். இதெல்லாம் வந்து யாருமே செய்ய மாட்டாங்க எந்த டாக்டரும். நான் இங்கே புதுசாக கேட்குறேன். அந்த வகையில் வந்து டாக்டரை ரொம்ப நம்ம பாராட்டணும். நிறைய பேர் அதாவது அவங்களுக்கு என்னென்னா எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறது மேமோட ஒரு கருத்து. எங்களுக்கும் அதுதான், எல்லாரும் நல்லா இருக்கணும். நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு வரோம் ஒரு ஒரு வீடியோவிலையும். இன்றைக்கி என்னென்னா சாம்பிராணி சாம்பிராணி தெரியும் சார். என்னங்க இது சாம்பிராணியை பற்றி பேசுறீங்களா அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. சாம்பிராணியை வீட்டில் போடுவோம், ஒரு புகை காட்டுவோம், இதுதான் எனக்கும் தெரியும் உங்களுக்கும் தெரியும். சாம்பிராணியில் ஒரு தைலம் இருக்காம். இது யாராவது நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? நானே இன்னைக்கு தான் நான் உங்கள் மூலிமா நான் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறேன். இதோ டாக்டர் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் மேம். நல்ல சந்தோஷமா இருக்கு. நிறைய பேஷண்ட்டு அவங்க வந்து நிறைய விஷயங்கள் உங்ககிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. ஃபோன்லேயும் கேட்குறாங்களாம். நிறைய ஆன்மீகம் பற்றி, கோவில் பற்றிலாம் நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க.
கேக்குறாங்க.
அது எவ்வளோ பெரிய விஷயம். நீங்கள் அதை எல்லாருக்கும் கிளியர் பண்ணுறீங்க. இந்த கோயிலுக்கு போனால் இது நடக்கும் நல்லதுன்றதை நீங்கள் அவ்வளோ கிளியர் பண்ணுறீங்கன்னு எனக்கு வேற ஃபோன் பண்ணி என்ன வேற பாராட்டுறாங்க.
கண்டிப்பா.
அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஓகே, சந்தோஷம்.
Thank you ma'am.
Thank you ma'am, thank you.
இப்போ சாம்பிராணி அப்படின்றத நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் மேம். சாம்பிராணி புகை காமிக்கிறது அதுதான் தெரியும். சாம்பிராணியில தைலம் அது என்ன மேம் அது ஸ்பெஷல் சொல்லுங்க.
ஸோ ஸ்பெஷலாக சாம்பிராணி தைலம் அப்படின்னு சொல்கிறது நம்ம கடவுளுக்காக மஞ்சளாக இருக்கட்டும், சந்தனம், நம்ம ஜவ்வாது, பச்சை கற்பூரம், அந்த வரிசையில் சாம்பிராணி.
ம். ம். ம்.
சாம்பிராணியும் நம்ம வந்து கடவுளுக்காக அந்த தெய்வீக ஆற்றல் நம்ம பெறுவதற்கும், இந்த நெகட்டிவ் எனர்ஜி நம்ம வீட்டில இருந்து போகணும், திருஷ்டியாக இருக்கட்டும், மாலை நேரங்களெல்லாம் வந்து பார்த்தோம்னா வெளில போகாதீங்க குழந்தைகளுக்கு நம்ம சொல்லுவோம்.
ஆமா.
ஸோ கெட்டது காற்று கருப்பு அதெல்லாம் சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி நெகட்டிவ் வந்து வரக்கூடாது அப்படின்னா நமக்கு சாம்பிராணி ரொம்ப முக்கியமானது. முக்கியமாக தோல் நோய்களுக்கும் கப நோய்களை விரட்டுவதற்கும் சாம்பிராணி முக்கியமானது.
ம்.
இப்போ சாம்பிராணி அப்படின்னு சொல்றது ஒரு மரத்திலிருந்து வடியக்கூடிய அந்த கம், ரெசின், பால், இந்த ரப்பர் மரத்துல இருந்தா பால் வடியுது இல்லைங்களா, அந்த மாதிரி நம்ம கலெக்ட் பண்ணக்கூடியது தான்.
ம். ம்.
ஸோ இந்த சாம்பிராணியிலிருந்து நம்ம ஒரு தைலம் செஞ்சோம்னா நம்ம ஸ்கின்ல இருக்கக்கூடிய ப்ராப்ளம், அரிப்பு இருக்குது, தோலில் எக்ஸிமா, நிறைய பேருக்கு இந்த எக்ஸிமா ப்ராப்ளம் இருக்கும்.
ஓ!
அப்படி ஸ்கின்ல பார்த்தோம்னா ரொம்ப டார்க் பேச்சஸ் ஆகிடும், ரொம்ப அரிப்பு எடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ இது எப்படிங்க நம்ம சரி செய்யலாம் அப்படின்னா இந்த சாம்பிராணி தைலம் வந்து எக்ஸ்டர்னலாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், அவ்வளோ நல்லதுன்னு சொல்லலாம்.
ம்.
பெரும்பாலும் இந்த சாம்பிராணின்னு சொல்கிறதே மிகுந்த ந மருத்துவ குணங்கள் இதில் இருக்குது. சாம்பிராணி தைலம் செய்யறது பார்த்தோம்னா நம்ம சித்த மருத்துவத்தில் தைல முறைகளே நிறைய இருக்குது இல்லைங்களா.
ம். ம்.
ஸோ அந்த மாதிரி தான் கொஞ்சம் கஷ்டமான ப்ரிப்ரேஷன், ஆனால் இதனுடைய மருத்துவ குணங்கள் ரொம்ப அதிகம். இந்த ச சாம்பிராணி தைலத்தோட குங்குளியமும் நம்ம சேர்ப்போம்.
ம். ம்.
குங்குளியம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, புகை போடுவாங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
அந்த சாம்பிராணி தூபம் காட்டும் போது சாம்பிராணியோட குங்குளியமும்
கேள்விப்பட்டிருக்கேன் மேம். ஆனா நான் பார்த்ததில்ல. சாம்பிராணின்னு ஒண்ணு வாங்கிட்டு வருவோம் கடையில.
ஆ
அத வந்து இப்போ இதுல போடுவோம். சாம்பிராணி போடுவோம்.
ஸோ பெரும்பாலும் நம்ம வந்து கெட்டி சாம்பிராணியும் குங்குளியமும் வாங்கி வச்சுட்டு ரெண்டும் ஒன்றா கலந்து கொஞ்சம் பவுடர் பண்ணிட்டு ஒன்றா கலந்து நம்ம அதை வந்து புகை போடுறது அவ்வளோ நல்லது.
ம். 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 ம்.
அதே மாதிரி குங்குளியமும் பார்த்தோம்னா மிகுந்த மருத்துவ குணங்கள் இருக்குது.
ம்.
இது ரெண்டுமே ஒன்றா சேர்ந்து நம்ம புகை போடும்பொழுது அவ்வளவு ஆற்றல் நமக்கு வந்து பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும்.
ம்.
அதாவது நிறைய பேருக்கு வீசிங் இருக்கு.
கண்டிப்பா.
ஸோ வீசிங் இருக்கிறவங்க வந்து அந்த புகையை தாங்கிக்க முடியாது.
நிச்சயம்.
இப்போ அதுக்கு தான் நீங்கள் அந்த ஆயில் சொல்கிறீங்க, இந்த இது சொல்கிறீங்க, இந்த தைலம் சொல்கிறீங்க இல்லையா?
தைலம். ஆமா.
இப்போ வீசிங் இருக்கிறவங்க புகை போட முடியாது. புகை போடுறவங்களுக்கு வீசிங் ப்ராப்ளம் இருக்குது.
ம்.
அதுக்கு பதில் தைலம்.
தைலம் கரெக்டாக சொல்லிட்டீங்க மேம்.
ம்.
என்னன்னா இப்போ இந்த புகை வீடெல்லாம் நம்ம போடுறோம், இருமிக்கிட்டே இருப்பாங்க, ஐயோ வீசிங் வந்துடும், அதெல்லாம் போடாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
ஸோ அதற்கு இந்த தைலம் சாம்பிராணி வந்து கபத்தை வெளியேற்றக்கூடியது. அப்போ இந்த தைலம் நம்ம எப்படி ரெடி பண்ணலாம், வீட்டில் எப்படி சிம்பிளாக ரெடி பண்ணலாம், நாங்கள் எப்படி ரெடி பண்ணுறோம், ரெண்டு மெத்தடும் நான் இப்போ சொல்கிறேன் உங்களுக்கு.
ம். ம்.
நீங்கள் வீட்டில் சிம்பிளாக ரெடி பண்ணணும்னா நல்லா சுத்தமான சாம்பிராணி வந்து எடுத்து பொடி செஞ்சு வச்சுக்கணும் ஃபஸ்ட்டு.
ம். ம். ம்.
அதே அளவுக்கு குங்குளியம்.
ம்.
இப்போ வந்து ஒரு இரநூறு எம்எல் ஆயில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இது வந்து நம்ம தேங்காய் எண்ணெயிலே செய்யலாம். ஸோ இருநூறு எம்எல் நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் வச்சுருக்கிறோம்னா சாம்பிராணி ஒரு இருபது கிராம், குங்குளியம் ஒரு இருபது கிராம், மஞ்சள் பத்து கிராம், மிளகு பத்து கிராம் எடுத்து வச்சுட்டு இதனோட ஒரு ஐந்து கிராம் கிராம்பு சேர்த்துக்கலாம்.
ம். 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 ம்.
ஸோ எல்லாத்தையும் நல்லா ஒன்று ரெண்டாக தட்டி எண்ணெயில் போட்டு நல்லா காய்ச்சி வடிகட்டி எடுத்துடணும்.
ம். ம்.
எண்ணெய் சூடாக இருக்கும்போதே கொஞ்சம் பூங்கற்பூரம் பொடிச்சு அதில் போட்டுடணும்.
ம். ம்.
ஸோ கொதிக்கும் போது கற்பூரம் போட வேண்டாம், வடிகட்டி அந்த சூடு இருக்கும்போதே கற்பூரம் கொஞ்சம் சேர்த்து எடுத்து வச்சு நம்ம வீடுகளில் பயன்படுத்தலாம். ஸோ குழந்தைகளுக்கு நெஞ்சு சளி இருக்குது, நைட்டெல்லாம் வீசிங்க கொர கொரன்னு இழுக்குதுன்னு சொல்லுவாங்க, கபம், தலையில் நீரேற்றம், சைனசைட்டிஸ்.
ம். ம்.
ஸோ அது இருக்கிறவங்க இதை நல்லா அப்ளை பண்ணிட்டு வெந்நீர் வச்சு குளிக்கணும்.
ஓ!
ஸோ அப்போ வெந்நீர் வச்சு குளிக்கும்பொழுது அந்த சளி இலகி நமக்கு வெளியில் வந்து நல்லா ப்ரீத் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
ம். ம்.
ஸோ இதுவே நம்ம கிட்ட செய்யக்கூடிய தைலம் பார்த்தோம்னா நம்ம வந்து ஒரு கிலோ ரெண்டு கிலோன்னு தான் செய்வோம். ஸோ சாம்பிராணியும் பொடிச்சிட்டு குங்குளியமும் பொடிச்சு வச்சுட்டு ஒரு பெரிய மண் பாத்திரத்தில் வச்சுட்டு அதுக்கு நடுவில் ஒரு பீங்கான் பாத்திரம் வச்சு அதுக்கு மேலேயும் இன்னொரு பீங்கான் பாத்திரம் வச்சு அதை சீலை மண் சொல்லுவோம்.
ம். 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 ம்.
ஸோ அது ஒரு மெத்தடு.
ம். ம்.
சீலை மண் செஞ்சு அதை கவர் பண்ணிட்டு இதை நல்லா நம்ம கொதிக்க வைக்கும்பொழுது மேலே இருக்கக்கூடிய பாத்திரத்தில் நமக்கு தைலம் சேர ஆரம்பிக்கும்.
ம். ம்.
இது இடையில நம்ம என்ன பண்ணணும்னா இந்த சாம்பிராணி குங்குளியத்துக்கு இடையில கொஞ்சம் தைலம் விட்டு விட்டு அப்பப்போ மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணி வைக்கணும்.
ஓ! ம்.
கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நம்ம இதை செஞ்சுக்கிட்டே வந்தோம்னா இது தைலமாக மேலே இருக்கக்கூடிய பாத்திரத்தில் சேகரமாக ஆரம்பிக்கும். அதை எடுத்து தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ அது வந்து நல்ல ஒரு நறுமணம் நமக்கு வர ஆரம்பிக்கும். ஸோ இதையுமே நம்ம எப்படின்னா விளக்கு ஏற்றும் பொழுது விளக்கு அந்த எரியக்கூடிய எண்ணெயில் வந்து நம்ம இதை சேர்த்துக்கலாம்.
ம்.
ஸோ விளக்கு ஏற்றும் பொழுது அந்த சாம்பிராணி தைலத்தை நம்ம நல்லெண்ணெயோடு சேர்த்து நம்ம பயன்படுத்தலாம்.
ம். ம்.
இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், இந்த சாம்பிராணி தைலம் ஒரு நல்ல ஒரு காட்டன் கிளாத்தில் மஞ்சள் துணியில் தடவிட்டு இதற்குள்ள அந்த வ பண வசியத்துக்குன்னு சில மூலிகை சொல்லுவாங்க.
ம். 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 ம்.
ஏலக்காய் ஒன்று, ஒரு கிராம்பு, கொஞ்சமாக சோம்பு, சின்ன துண்டு பச்சை கற்பூரம் வச்சு முடிஞ்சு நம்ம வீட்டில் வைக்கலாம்.
ம். ம்.
ஸோ நம்ம வந்து பூஜை அறையிலையோ இல்லை வீட்டில் எங்கேயாவது ஒரு இடத்துல ஆணியில் ஓரமாக மாட்டி வச்சுட்டோம்னாலும் நமக்கு இது வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ நிறைய பேர் வந்து வீட்டில் நம்ம பணம் வைக்கக்கூடிய இடத்துல இது வைக்கிறது ஒரு ஐதீகமாக இருக்குது.
ம். எல்லாத்துலயும் தைலம் சொல்றீங்க. எல்லாரும் வந்து யார்கிட்டயும் தைலம் கிடையாது. இப்போ சாம்பிராணி வந்து நிறைய பேருக்கு புகை வந்து இப்போ எங்கள் வீட்டில் ஒரு வீசிங் ஆள் இருக்கு.
ஆஹா.
அதாவது புகை போட்ட உடனே அவங்க உள்ளே போய் பெட்ரூமில் போய் உக்காந்துருவாங்க. புகை மட்டும் ஆகாது அவங்களுக்கு. ஸோ அது மாதிரி உள்ளவங்களுக்கு இது ஒரு பெனிஃபிட் இல்லையா?
கண்டிப்பாங்க.
இப்போ இந்த தைலத்தை நீங்கள் விளக்குல ஊற்றிக்கலாம், சும்மா வீட்டில் கூட அங்கங்கே மூலையில் ஒரு ஊற்றி வைக்கலாம், ஒரு ஒரு இடத்துல ஊற்றி வைக்கலாம், இல்லை ஒரு கப்பில் ஊற்றி கூட ஒரு இடத்துல வைக்கலாம். சாம்பிராணி இந்த இதில் கற்பூரத்தில் கொஞ்சோண்டு போடலான்றீங்க, கற்பூரம் எரியும் போது கொஞ்சம் போடலாம்.
ஆமாம். ம்.
நிறைய விஷயம் எல்லாத்துலேயும் எப்படி மேம் தைலமாக வச்சுருக்கீங்க நீங்கள்? அது எவ்வளோ பெரிய விஷயம் இல்லை, யார்கிட்டையும் கிடையாது இது மாதிரி.
ஆமாம், கண்டிப்பாக இருக்கு
எல்லாத்துலேயும் தைலம் இருக்குது உங்ககிட்ட. பச்சை கற்பூரத்தில் தைலம் இருக்குது, சந்தனத்தில் தைலம் இருக்குது, சாம்பிராணியில் தைலம் இருக்குது.
இருக்கு.
மேம் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த சாம்பிராணி தைலத்தில் இன்னும் வேறு என்னென்ன பண்ணலாம்?
ஸோ ரெகுலராக நம்ம வீட்டில் பயன் பயன்படுத்திக்கலாம். இப்போ மாப் போடுறோம் இல்லைங்களா, அந்த தண்ணீரில் கொஞ்சம் சாம்பிராணி தைலம் நம்ம ஆட் பண்ணி வீடே நமக்கு வந்து ஒரு நறுமணம், தெய்வீகத்தன்மை நிறைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
ஆமாம், வீடு துடைக்கிறோம், எப்படி கம கமன்னு மணக்கும்ல. ஆ.
இப்போ டிஃப்யூசர்லாம் நம்ம யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, அதில் கொஞ்சம் பச்சை கற்பூரம் நம்ம போடுவோம்.
ம்.
அதில் ஒரு இரண்டு மூன்று துளிகள் இந்த சாம்பிராணி தைலத்தை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அப்போ வரும் பாருங்க ஒரு நறுமணம்.
ம்.
ஆஸ்மாவது வீசிங் ஆகுது, இது இருந்தாலே மைண்டே இப்போ வந்து டென்ஷனாக உள்ளே வராங்கன்னா அப்படியே கூல் ஆயிடுவாங்க.
ம்.
எந்த டென்ஷன் எப்படி இருந்தாலும் இந்த நறுமணம் நம்ம வந்து இன்ஹேல் பண்ணும்போது இந்த தெய்வீகத்தன்மையும் மூலிகை தன்மையும் உள்ள சேர்ந்து நம்ம பிரெயின் செல்ஸ் எல்லாமே ரொம்ப சூடாக இருக்குன்னா அதை வந்து கூல் டவுன் பண்ணுறதுக்கு இந்த நறுமணம் நமக்கு முக்கியமானது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மருத்துவ குணமும் இதில் நிறைஞ்சிருக்கு இல்லைங்களா, அதனால.
ஆமாம். Thank you, thank you ma'am.
Thank you ma'am.
நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்டோம். அது சைனஸ்க்கு வேறு சொல்லிட்டீங்க. சாம்பிராணி தைலத்தில் தேய்ச்சி குளித்தா சைனஸே சரியாயிடும்னு சொல்கிறீங்க.
தைலம். ஆ,
இது நிறைய பேருக்கு தேவை தான். நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்டோம். Thank you ma'am.
thank you ma'am.
மக்களே வந்து நீங்கள் நிறைய பேரை பார்த்துட்ருப்பீங்க. சாம்பிராணியில் தைலம், சந்தனத்தில் தைலம், பச்சை கற்பூரத்தில் தைலம். இது இப்போ எல்லாத்தையும் வாங்கி எல்லாரும் அங்கங்கே கொட்ட முடியாது பவுடராக வாங்கி. அதுக்கு தைலமாக வாங்கிட்டு அது எவ்வளோ ஈஸியாக இருக்கும். இப்போ சாம்பிராணி தைலம் சாம்பிராணி போடும்போதே சில பேர் வந்து இப்போ எங்கள் வீட்டில் ஒரு ஆள் உள்ளே போய் கதவு சாத்திப்பாங்க. அந்த புகை ஆகாது நிறைய பேருக்கு. வயசானவங்களுக்கு, சில பேர் ஆஸ்மா ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு, வீசிங் ப்ராப்ளம், இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த புகை ஆகாது. ஸோ அவங்க அதுக்கு தான் தைலமாகவே கொடுத்துட்றாங்க. நீங்கள் வீடு துடைக்கும் போது அதில் ஒரு சொட்டு விட்டு வீடு துடைச்சிங்கன்னா அது செம்ம வைப்ரேஷன், பயங்கர வாசனையாக இருக்கும். இப்போ நம்ம வெளியிலேருந்து எங்கேயோ போயிட்டு வரோம், ஒரு ஆட்டோவில் போயிட்டு வரோம், யாரையோ தொட்டுட்டு வரோம்னா அந்த டிசீஸ் நம்மளை வந்து தாக்காது. ஏன்னா அந்த தைலத்தில் நம்ம வீடு துடைச்சிருக்கோம், தைலத்தில் வீடு வீடு தெளிக்கலாம். விளக்குல காமாட்சி விளக்கு எண்ணெயில் ஒரு சொட்டு விட்டு விளக்கேற்றலாம்னு சொல்கிறாங்க. சாம்பிராணியில் புகையே இல்லாமல் சாம்பிராணி தைலத்தை வச்சு இவ்வளோ பெரிய விஷயம் சொல்கிறாங்க. அதாவது நிறைய பேருக்கு தெரியாத விஷயங்கள்லாம் நீங்கள் நிறைய தெரிஞ்சிட்ருப்பீங்க. இப்போது என்னடா இது பச்சை கற்பூரம், சந்தனம், மஞ்சள் இதுதானே சொல்கிறாங்க நினைக்கிறீங்க. பாருங்கள், இவங்க வந்து எல்லாத்துலேயுமே தைலத்தையே வாங்கிக்கோங்கன்றாங்க. எவ்வளோ ஒரு ஈஸியாக இருக்குது பாருங்கள். அதனால் அதில் இல்லாமல் வந்து சாம்பிராணி தைலத்தை வந்து சளி இருக்கிறவங்க, கோல்டு இருக்கிறவங்க அதை தேய்ச்சி நல்லா குளிச்சாங்கன்னா சைனஸே வராதாம், சைனஸே இருக்காதாம், அந்த நீரெல்லாம் கீழே இறங்கிடும் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் யூஸ் பண்ணுங்க. நிறைய பேர் டாக்டர்கிட்ட க கண்டதெல்லாம் சாப்பிட்டு கண்ட இது மெடிசன்லாம் எடுத்துக்கிட்டு வியாதி இல்லாமல் எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு டாக்டரை வந்து கன்சல்ட் பண்ணி இந்த தைலத்தெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணுங்க. உங்களுக்கும் அது ரொம்ப பெனிஃபிட்டு. ஏன்னா நிறைய விஷயம் வந்து எல்லாம் அப்படி அப்படியே பச்சை கற்பூரத்தை தருவாங்க, சந்தனத்தை தருவாங்க, மஞ்சளை தருவாங்க, சாம்பிராணி பவுடரை தருவாங்க. ஆனால் அவங்க எல்லாத்துலேயுமே தைலமாக தராங்க. உங்களுக்கு ரொம்ப ஈஸி மெத்தடில் தைலமாக தராங்க. ரொம்ப பெனிஃபிட்டு. எல்லாரும் இந்த வீடியோ பா பார்த்தவங்க கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் டாக்டர்கிட்ட க பேசி க டைம் வாங்கி அப்பாயின்மெண்ட் வாங்கி இது என்ன இப்போ சப்போஸ் நான் எங்கிட்ட ஏதாவது டவுட் இருந்தால் கூட நீங்கள் டாக்டர்கிட்ட கேட்டுக்கோங்க. டாக்டர்கிட்ட கேட்டு தெரிஞ்சு ஆன்மீகம், மருத்துவம் எல்லா விஷயமும் இருக்குது. எல்லா தைலமும் வேறு விற்கிறாங்க. தைலம் வேறு அவங்கக்கிட்ட எல்லா தைலமும் கிடைக்குது. வாங்கி நிறைய பேர் யூஸ் பண்ணி பயனடையணும். Thank you.